வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீட்பர் தொலைக்காட்சியின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் மீட்பின் நாள். ஏழை எளிய மக்களுக்காக தன்னை பலியாக தருவதற்காக இந்த மண்ணில் ஒரு மீட்பர் பிறந்துள்ளார். இந்த நாளைத்தான் இன்றைக்கு கிறிஸ்துவ பெருமக்கள் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள் வெறும் கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாட வேண்டிய நாள் மட்டுமல்ல, இது அனைத்து மதத்தினரும் அனைத்து வழிகளில் செல்கின்றவரும் கூட கொண்டாடப்பட வேண்டிய நாள். ஏனென்றால் உலக மக்கள் அனைவருக்கும் அவர் இரட்சகராக மீட்பராக இந்த மண்ணில் பிறந்திருக்கிறார் என்கின்ற செய்தி. இந்த நாளில் கூட பல்வேறு நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டு வருவீர்கள். இன்றைக்கு சிறப்பாக பாடுவது என்பது இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு விடயம். அந்த பாடலை இயற்றி இசையமைத்து தருவது என்பது மிக கடினமான செயலும் கூட. அந்த செயலை தனக்கென்ற ஒரு பாணியில் அமைத்து இந்த கிறிஸ்துவ மக்களுக்கு, ஒட்டுமொத்த மக்களுக்கும் தந்திருக்கிறார் ஒரு இசை இயக்குனர். அவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களிடம் பரிசு வாங்கியிருக்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் பரிசு வாங்கியிருக்கிறார். இசைஞானி இளையராஜா அவர்கள் பாராட்டு பெற்றிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அவர் அவரிடம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒருவர் யார், அவர் என்ன பாடல்கள் இசையமைத்திருக்கிறார் என்கின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு எழும். இந்த பாடலை நான் சொன்னால் உங்களுக்கு நினைவு வரும் என்று என்னை கரு கருதுகிறேன். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகிறார், நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். இந்த பாட்டு. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு இசை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த பாடல் இல்லாத இசை நிகழ்ச்சி நிறைவு பெறவே பெறாது. அது எந்த பாட்டு அப்படின்னு சொன்னா, நன்றியால் பாடுவேன் என் தேவன் இயேசுவை, அவர் பாதம் தேடுவேன், அவர் பாதம் தேடுவேன், எந்த ஜீவனாளெல்லாம், எந்த ஜீவ நாளெல்லாம், எந்த ஜீவ நாளெல்லாம்.
என்று தன்னுடைய ஜீவ வாழ்க்கையிலே பல்வேறு இசைகளை இசையமைத்திருப்பவர்தான் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த தமிழகத்தின் ஒரு முன்னணி கிறித்துவ இசையமைப்பாளர் முனைவர் டாக்டர் டேவிட் தயானந்தன் அவர்கள்.
ஆமாம்.
அவர்களை மீட்பர் தொலைக்காட்சியின் சார்பில் அன்போடு வரவேற்போம்.
நன்றி நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்.
ஐயா வணக்கம்.
எனக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் I want to say a few word about you. உங்களை நான் வந்து திடீர்னு தான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் திடீர்னு நைட் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. யாருங்க ஐயான்னு கேட்டால் நான் கனகராஜ் பேசுகிறேன்னு சொன்னீங்க என்கிட்ட. எனக்கு தெரியாது உங்களை ஆக்சுவலாக. அப்புறம் ஒரு பாடலை பாடி காமிச்சிங்க. நான் அப்புறம் சரி ஏதோ நம்முடைய பாடல் விரும்புகின்ற ஒரு நேயர் நடித்தேன். ஆனால் இந்த நாளிலேயே நீங்கள் என்னை விதமாக நானே ஒரு ப்ரேயர் மீட்டிங் தான் வந்தேன் எனக்கு அரக்கோணத்துக்கு. ஆனால் நீங்கள் திடீர்னு என்னை பிடிச்சு கொண்டு வந்து இங்கே ஸ்டுடியோவில் அமர செஞ்சு விதமான ஒரு நேர்காணலை காண்பீங்கள் என்று இப்போ காணப்போகிறது நான் கொஞ்சம் கூட நான் எண்ணலை. ஏனைய I really thank God. ஒரு அற்புதமான, நீங்கள் வெறும் பேட்டியாளர் மாத்திரம் இல்லை, அற்புதமான பாடகர். அந்த விதத்தில் I really you are a very beautiful singer. அதாவது பாலுக்கு இணையான ஒரு வாய்ஸை நீங்கள் வச்சுக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த சங்கதிகளை ஏன் அந்த என்கிட்ட அவ்வளோ ஈஸியாக சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்க முடியாது, யாருக்கும் அவ்வளோ ஈஸியாக சான்ஸும் கொடுக்க மாட்டேன்.
ஐயோ,
அதே மாதிரி ஒரு நோட்டு மிஸ் பண்ண விட மாட்டேன் கம்ப்யூட்டர். ஆனால் உங்களுடைய பாடல் இப்போ ரெண்டு பாட பாடி காமிச்சிங்க, நான் உங்களுக்கு புகழுதாக சொல்லலை. God has blessed with a wonderful voice and you got a very great uh, I mean talent of interviewing people, expressing and glorifying the mighty Lord. ஆகவே கர்த்தரை நான் துதியோடு கூட ஸ்தோத்திரத்தோடு கூட உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். உங்களுடைய மீட்பர் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலையும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும். கடவுள் உங்களை இந்த புதிய ஆண்டிலே வருகின்ற போ வரு ஆண்டில் மாத்திரமல்ல, வரப்போகிற அநேக ஆண்டுகளிலே இந்த மீட்பர் இந்த தொலைக்காட்சியானது தேவனுடைய செய்தியை அநேக அகில உலகெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை மனமாற வாழ்த்தி இந்த பேட்டியிலே நம்மளோடு கூட நான் இணைய விரும்புகின்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க.
God bless you.
அதாவது மீட்பர் தொலைக்காட்சியில் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு இசையமைப்பாளர்.
ம்
உண்மையிலே உங்களை நான் சந்திச்சதுக்கான ஒரு செய்தியை வந்து நான் மீட்பர் தொலைக்காட்சியில் சொல்லலான்னு.
ஆமாம், எஸ்,
உங்கள் உங்கள் பேரை வந்து நான் உண்மையிலே நான் மறந்துட்டேன்.
ஆமாம், ஓகே, ம்
ஏன்னா நான் வந்து உண்மையிலே மறந்துட்டேன். ஒரு நாள் இரவு நான் தூங்கிட்டு இருக்கும் பொழுது இரண்டரை மணி அப்போது என் தலையில் தட்டி டேவிட் தயானந்தன் அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு feel கிடைச்சிது.
ம் ஆமாம், ஆ oh praise Lord, praise Lord, thank you.
அப்போ உடனே நான் ரெண்டரை மணிக்கு எழுந்து என்னுடைய செல்லில் கூகுளில் வந்து நான் போட்டு பார்த்து
ம் ஆமாம் ஆமாம் ம்
டேவிட் தயானந்தன் சாங்ஸ் அப்படின்னு போட்ட உடனே அதில் வந்து பாடாத ராகங்கள் பாடும், நன்றியால் பாடுவேன், நெஞ்சத்தில் தூய்மை உண்டு பாட்டு, இப்படி எல்லா பாடல்களும் வந்தோடனே எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சி.
ம் பாடும். ஆமாம் ஆமாம். பாடுவேன். ஆமாம். திரும்பி விடும். ஆமாம். ம் ஆமாம்
அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் குழுவில் ஒருத்தர் பாடுவார், ஆம்பூர் பால்குமார்னு சொல்லிட்டு.
ஆமாம். பால்குமார், ஆமாம் ஆமாம்.
அவருடைய பாடல் இது கருக்குள்ள பட்டயமே இந்த தேவ வசனமே பாதைக்கு வெளிச்சமே அப்படின்னு இந்த பாடல்லாம் வந்து நான் கேட்டபோது ரொம்ப உண்மையிலே ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
பட்டை. ஆம், யா. ஓ சார், ஜீவவச யா. ஏழு எதன் கால். ஆமாம் ஆமாம்.
இவர் எப்படியாவது நிச்சயமாக நம்முடைய
Praise Lord. Thank you so much. Thank God bless you.
நம்முடைய ஸ்டுடியோவுக்கு கூப்பிட்டு வந்து Interview பண்ணணும்னு நினச்சேன்.
Thank you so much. Thank you thank you so much.
ஆண்டவர் அந்த திட்டத்தை இந்த நாளில் வந்து அவர் நடத்தியிருக்கிறாரு.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது.
கர்த்தருக்கு சோதனை. Yes, I really praise God for this.
அதுவும் கிறிஸ்து பிறந்த இந்த நாள் இருந்து நமக்கு வந்து இந்த செய்தியை நம்ம வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், இந்த மாதத்திலே. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கிறது.
God bless you.
சரிங்க, இப்போது நம்ம வந்து நம்ம நேர்காணலில் போயிடுவோம். என்ன வந்தது வந்து
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வழக்கமாக ஒரு செய்தியா,
ம்
நீங்கள் கண்டிப்பாக ஒரு மியூசிஷியன்,
ஓகே.
அதுவும் வந்து சினிமா பாட்டெல்லாம் பாடித்தான் இருக்கணும், வாசித்தான் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா உங்கள் உங்கள் பாடல்கள் வந்து வழக்கமான கிறிஸ்தவ பாடல்கள் மாதிரி இல்லை.
ம் இல்லை, இவர். ஆமாம்.
ஏன்னா எப்படின்னா வழக்கமாக நன்றி தர நானா தரானாரே ஒன்று பாடு இப்படி போவோம், சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே உந்த நாவில் புது பாட்டு, இதான் அந்த இந்த ஃபோர் ஃபோர்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே போயிட்டு இருக்கு.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் உங்களுது அப்படி கிடையாது. ஒன்று வந்து இது செவன் எயிட்டில் இருக்குது, ஒன்று வந்து four ஃபோரில் இருக்குது, ஒன்று த்ரீ ஃபோரில் இருக்குது, எல்லாமே நல்லா அப்படி அதாவது எல்லா தாளக்கட்டுலேயும் இருக்குது, எல்லா தாள வகையிலையும் இருக்குது.
ம் seven eight ஒன்று four four three four two four five eight. ம் ஆமாம் ஆமாம்.
அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மியூ சினி மியூசிக் பேஸ்டாக தான் இருந்திருக்கணும் தொடக்கத்தில்.
ஆமாம். True, you're right, hundred percent you're right.
Correct?
ஆமாம், கரெக்ட் தான்.
ஆ, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நான் இளமையிலேயே நான் சொல்லப்போனால் இது வரைக்கும் யார்கிட்டையும் நான் மியூசிக் லேர்ன் பண்ணதே கிடையாது.
நிச்சயமாங்களா?
Yes, hundred percent I have not learn any music from anybody. எப்படின்னா என்னுடைய இளமை வாழ்க்கையில் ஒரு முறை நான் ஒரு வில்லேஜில், எங்கள் அப்பா பேர் வந்து இயேசுபாதம், எங்கள் அம்மா பேர் ரஞ்சிதம்.
ம் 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 ம்
அவங்க எங்கள் அப்பா எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், அம்மா டீச்சர் தான்.
ம்
இவங்க இளமையில் ஒரு கிராமத்தில் இருக்கும்பொழுது ஒரு ஜ கெங்காதர் இருக்கின்ற ஒரு கிராமத்தில் ஒரு கேம்ப் நடந்தது, பாய்ஸ் கேம்ப் நடந்தது.
ம் ம்
அந்த பாய்ஸ் கேம்புக்கு நான் போனப்போ அங்கே ஒரு அண்ணன் வந்து, அவர் பேர் ஸ்பென்சர், அவர் காட்பாடியில் தான் இருக்கார்.
ம்
அவர் வந்திருந்தார் சின்ன குழுவோடு கூட. நான் அப்போ தான் எல்லா மியூசிக்கை ஒரு ஒரு விரலில் போட்டு தடவிங்கிற உட்காந்து. அப்புறம் அவர் வந்து ரெண்டு கையில் வாசித்தார். எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. பாட்டை சொல்லி கொடுத்தா ரொம்ப நான் அழகாக கற்றுக்கிட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு அங்கிள் இருந்தார், அவர் பேர் இயேசுரத்னம். அந்த அங்கிள் கிட்ட போய், அங்கிள் அங்கிள் நான் போய் இந்த அங்கா தள்ளுறேன், எனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அங்கே யாரோ ஒரு பையன் தள்ளிக்கிட்டு இருந்தான். அவனை எழுப்பிட்டு அவர் என்ன பண்ணார், உட்கார வச்சு அந்த பெலூஸ் தள்ளும்படி சொன்னார். நான் அந்த பெலூஸ் தள்ளிக்கிட்டு அவர் விரலெல்லாம் பார்த்தா அப்படி ரன் ஆகுறாரு, மூணு விரல அழுத்துறாரு அப்படின்னு அவர் தண்ணிக்கிட்டு அந்த ரெண்டு நாளும் நான் அவர் விட்டு போகவே இல்லை. கிணத்துக்கு குளிக்க போனால் கூட அவருக்கு டவல் தூக்கிட்டு போவேன், சோப் எடுத்து போவேன். இப்படி அவரை பார்த்த அந்த விரலை பார்த்ததுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டெய்லி மார்னிங் எட்டு மணிக்கு போய் சர்ச்சில் உட்காந்துன்னா ஹார்மோனியம் தேய்ச்சி உட்காரும்போது நைட் எட்டு வரைக்கும் உட்காந்து வாசிப்பேன். அவர் மூணு வரல, அப்புறம் நான் நாலு வரல, அஞ்சு வரல, இங்கிருந்த மேலே கீழே மேலே இப்படி கண்ணா போட்டு உருட்டி கட்டி எனக்கு ஸ்கேலும் தெரியாது, எனக்கு நொட்டேஷன் தெரியாது, கார்ட்ஸும் தெரியாது. ஆனால் ஏறக்குறைய ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் விதமாக ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நான் காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா சினிமா பாட்டெல்லாம் அப்படியே வாசிப்பேன். ராஜாவின் பார்வை வந்து C major scale actually C major அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே பி மேஜர் டிரான்ஸ்போஸ் ஆகிடும். இப்படி இருக்கின்ற பொழுது அறிஞர் அண்ணாவிடத்தில் அப்போ காலேஜ் போனால் சினிமா பாட்டை கேட்டேன்னு அப்படியே வாசிடுவேன். அப்போது அறிஞர் அண்ணா கிட்ட ஹாப்பி ஹாப்பி என்கின்ற பாடல் ஊட்டி வர ஒரு பாடல் தான் ப்ராக்டிஸ் பண்ண அந்த பாடல் வந்தேன். ஹாரி தாரி நரி ராரி பீஜம் தரஹர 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 தாதி தாத்தா அந்த ரன்ஸில் அவ்வளோ ஈஸியாக வாசிக்க முடியாது. அப்படியே வாசிப்பேன் எப்படி கேட்டிங்களா. அப்புறம் அந்த ப்ரைஸ்லேயே எனக்கு மாநில இசை போட்டி எனக்கு வெற்றி, நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன். அறிஞர் அண்ணா வந்து வேலூரில் ராஜகோபால் நிலையத்துக்கு ராத்திரி ஒன்றரை மணிக்கு லேட்டாக வந்தார். ஒரு வெள்ளை சட்டை ஒரு வேஷ்டி கட்டிக்கிட்டு கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு, அப்போ தான் சிஎம் அவர் ஒரு கருப்பு அப்தார் கா காரில் வந்தார். ஒன்றரை மணி வரைக்கும் பெரிய ஜனக்கூட்டம், யாரும் போவே இல்லை, அப்படியே எல்லாமே அப்படியே நிற்கிறாங்க. அப்புறம் ஒன்றரை மணிக்கு வந்தார். அப்புறம் என் பேரை கூப்பிட்டாங்க. நான் போய் அவர்கிட்ட கப்பு வாங்கிட்டு அவரை பாதத்தை தொட்டு நான் அவர்கிட்ட கீட்டை பிளெஸிங்காக குனிஞ்சேன். என் தலைமையில் அண்ணா கையை வச்சு நீ வாழ்க்கையில் அநேக வெற்றிகளை காண்பாய் அப்படின்னு ப்ளஸ் பண்ணார். எனக்கு கேட்டிங்கன்னா இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சினிமாவில் அப்படியே என் பாடலை வாசிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து நீ சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் டியோ பிரைட் ஆர்கெஸ்ட்ரான்னு ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சுருந்தாங்க, டியோ பிரைட் ஆர்கெஸ்ட்ரா. அதில் டாக்டர் ஆனந்த் செல்லப்பா இந்த அதிகாலையில் பாடல் தேடி பாடுனதெல்லாம் அவர் அந்த ஆர்கெஸ்ட்ராக்கு அவர் தான் டைரக்டர் இருந்தார். ஒரு நாள் அவங்க ஹார்மோனிஸ்ட் வரல, அவர் பேர் தாமஸ் தங்கராஜ். அவர் திடீர்னு சிக்காயிடுவே, அவன் இவங்களுக்கு வயலின் பீஜம் எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ ஜெயகரன் ஜோசப் என்கின்ற அந்த அந்த குழுவினுடைய செக்ரட்டரி தான் ஏன்னா ஹாஸ்டல் வந்து தேடிக்கிட்டு வந்தார். வந்த அப்புறம் தம்பி உன்னை வந்து டாக்டர் ஆனந்த் செல்லப்பா கூப்பிட்றாருன்னு சொன்னோன்னா எதுக்குன்னு சொல்லி நான் எனக்கு தெரியல. அப்புறம் என்னை கூட்டுக்கிட்டு போய் அங்கே ஆர்கெஸ்ட்ரா ரிஹர்சல் என்னை வாசிக்க சொன்னாங்க. வாசித்தா நான் கரெக்டாக சி மேஜர் இருக்கிறேன். அப்புறம் ஸ்ட்ரைட்டாகவே சி சிக்ஸ்த்து செவன்த்து கார்டு அப்புறம் பி மேஜர் அப்புறம் கரெக்டாக ப்ராக்ரஸ் பண்ணுறேன். தம்பி வாசினாங்க. என்ன தம்பி நீ சி மேஜர் வாசிக்கிற, B F major, B flat major, அப்புறம் பி மேஜர், அப்புறம் எல்லா கார்ட்ஸும் வாசிக்கிறேன், ஏ மேஜர் வாசிக்கிறேன் நாங்கள் கிட்ட. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் இதுதான் சி மேஜரா இதுதான் சி சிக்ஸ்த்தான்னு சொல்லி பார்த்தா I have mastered all the major and minor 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 கார்டையும் major cards ஃபுல்லாக ஸ்கேலை மாஸ்டர் பண்ணிட்டுருக்கேன். I have learnt all the chords, C major, sixth, seventh, augment chord, diminish chord, அவ்வளோ மேஜர் செவன்த், இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கேல்லையும் எனக்கு கண்ணு முன்னி அப்படி அமுத்தி அமுத்தி வந்து பார்த்ததில். So thereby what I really want to say now, nobody taught me any music. ஆலயத்தில் சர்ச்சில் உட்காந்து வாசிக்கும் போது என் அப்பனாகிய ஆண்டவர் தான் எனக்கு இந்த மியூசிக்கை சொல்லி கொடுத்தாரு, எனக்கு கார்ட்ஸில் தான் சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு ஒரு கார்ட்ஸ்க்கு அவங்க பேர் வச்சாங்க, இது சி சிக்ஸ்தா செவன்த்தா இது மேஜர் செவன்த்தான்னு சொல்லி இப்படி தான் பேரை வச்சுக்கிட்டேன் கம்ப்ளீட்டாக.
இப்போ நான் வந்து ஒன்று சொல்லட்டுங்களா?
Yes, okay.
வழக்கமாக வந்து இறைவன் வந்து வந்து கருவிலே வந்து தேர்ந்தெடுக்கிறாரு.
ஆமாம், ஓகே.
தாயின் கருவில் நம்மை தேர்ந்தெடுக்கிறார்.
ஆமாம், தேர்ந்தெடுக்கிறார்
அவர் கையில் உள்ளங்கையில் வரைகிறார்.
வரைந்திருக்கார். ஆமாம், ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
பெயர் கூட அப்படி தான் வரைஞ்சிருப்பார் இல்லையா? இந்த தாவீது அப்படிங்கிறவர் தான் வந்து பாடல்களை நிறைய பாடினவர்.
ஆமாம், சங்கீதக்காரர். ஆமாம், ம் காரன் பேர்.
சங்கீதக்காரன். தாவீதுக்கு சங்கீதக்காரன் கூட பேர்.
ஆமாம் ஆமாம்
அதனால் உங்களுக்கு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த தாவீதுன்னு பேர் வச்சுட்டு இருக்காங்க, டேவிட் தயானந்தன் சொல்லிட்டு இல்லைங்களா?
ஆமாங்க, தாவீது. ஆமாம், தயானந்தன். ஆமாம் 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 ஆமாம்
அதனால் ரொம்ப அற்புதமான அந்த செய்தியை சொன்னீங்க. உண்மையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால தான் நீங்கள் நிறைய எல்லாமே அவர் தான் கற்று தந்துக்கிறார், அவர் தான் குரு.
ஆமாம் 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 குரு. அது எனக்கு ஆமாம்.
சரி, அந்த தாளந்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல மியூசிக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிங்க.
இன் ஷார்ட்டாக சொல்லப்போனால் என்னை ஒரு கேள்வி கேட்டாங்க ஏஞ்சல் டிவியில், சந்திரா சிஸ்டர் கேட்டாங்க, பிரதர் எப்படி நீங்கள் எல்லா பாட்டையும் மனப்படமாக சொல்கிறீங்க, எல்லா ஸ்கேலையும் சொல்கிறீங்க, பிஜிஎம் ஆப்ளிகேட்டர்ஸு லிங்க்ஸ் எல்லாமே போட சொல்கிறீங்களே எப்படின்னு கேட்டாங்க அவங்க.
ஆ ம் ம்
நான் சொன்ன ஒரு சுரங்கூட இடத்திலும் கல்லாது எனக்கு என் கவியரசரும் அவரே, என் ராகத்தலைவனும் அவரேன்னு சொன்னான்.
ம்
அவரை விட யார் உலகத்தில் ராகத்தலைவன்?
ஆமாம் ஆமாம்,
ஏசப்பா விட யார் உலகத்தில், கடவுளோட யார் உலகத்தில்? எனக்கு அவர் தான் குரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
அதால் he start my everything. Studio உள்ள போனால் நைன்த் கிரேடு எயித் கிரேடு என்னை பார்த்தா எல்லாமே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி composing actually they they cannot miss one single note.
சரி.
என்னுடைய கம்போசிங் யாருமே குற்றமே கண்டுபிடிக்க முடியாது.
ஆஹா.
பீஜம் மெலடி பண்ணாலும் அல்லது பீஜம் பண்ணாலும் கரெக்டாக landing four bars, eight bars, twelve bars, sixteen bars, twenty bars நிற்பேன் நான்.
ம்
ஏழுல கூட ஐயோ ஒரு ஷா ஒரு பார் கம்மின்னுவாங்க. ஒரு பார் கம்மின்னா உன்னுடைய கவுண்டிங் தான் தப்பு.
சரி, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கிறிஸ்மஸ், இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் நாள்.
யா யா ஓகே சாரி, நிறைய பேச போயிட்டேன். யா யா ஆமாம் ஆமாம் ஓகே ஆமாம்.
அதனால் இன்னைக்கு கிறிஸ்மஸில் வந்து நிறைய பாட்டு கிறிஸ்மஸுக்காக நீங்கள் போட்டிருக்கீங்க, நிறைய பாட்டு
அதிகமாக பாடலே. ஆமாம், நிறைய பாட்டை நான் தான் பண்ணியிருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
கிறிஸ்மஸுக்குன்னு. அதில் ஸ்பெஷலாக வந்து பாடின போ போட்ட பாட்டு வந்து எல்லாருக்கும் ஃபேமஸான பாட்டு வந்து அந்த இல்லை அந்த செவன் எயிட்டில் ஆ
ம் வானாதி வரங்களா இல்லை பொங்கி வழியுமா? பொங்கி வழி தேவக்கிரபை. ஆமாம்.
நான் வந்தது. இது யார் யார் பாடுனதுங்க?
இது சசிரே.
இந்த பாட்டினுடைய அந்த இதுவை சொல்லுங்க.
ஆமாம்,
அந்த
அதாவது இது வந்து இந்த ரெக்கார்டிங் வந்து ஹெச்எம் ஸ்டுடியோ தான் பண்ணேன்.
சரிங்க,
ஸ்டுடியோவில் பண்ணும்போது ரகு தான், ரகு அவர் இன்ஜினியர், சவுண்ட் இன்ஜினியர். அவர் அவர் பயங்கரமான ஆள்.
சரி.
அவர் உள்ள ஆர்கெஸ்ட்ரா எல்லாருக்கும் கிட்டார் அடித்தாருன்னா தம்பி டிஎஸ்டி இங்கே அவுட் அடிக்குது டியூன் பண்ணுவார்.
ம் ம்
ஒரு பீஜம் போட்டாங்கன்னா தம்பி இடிச்சுட்ட இதை சினிமா பாட்டை பாடி காமிச்சு இதே மாதிரி பச்சையாக இருக்குப்பா இதை கொஞ்சம் மாற்றணுவார், மெலடியை மாற்றணுவார்.
ம்
இப்படி பயங்கரமாக இருக்கு. அவங்க உள்ள போகிறதுக்கு நம்ம பயப்படுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஸ்டுடியோவில் நான் போய் பண்ணும்போது அந்த பொங்கி வழியும் தேவக்கிருபை அவர் தான் ரெக்கார்டிங் பண்ணார்.
ம்
இந்த பாடலை பி எஸ் சசிரேகாவும் எஸ்பி சைலஜாவும் பாடினாங்க இந்த பாடலை.
எஸ்பி சைலஜாவுக்கு ஃபஸ்ட்டு உலகத்தில் சினிமாவில் பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்து நான் தான் கொடுத்தேன் ஃபஸ்ட்டில். ஒரு தரம் பாலு வீட்டில் ஒரு தரம் உட்காந்து நாங்கள் ரெண்டு பேர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டேவிட் என் டாட்டர் ஃபஸ்ட்டு கூட நல்லா பாடுவா அப்படின்னாங்க.
ஓ!
அப்போது எழுந்தார் உயிர்த்தெழுந்தார் ஒரு சாங்கை வந்து பரணேஸ்வரியில் பண்ணும்போது நான் தான் ஃபஸ்ட்டு சான்ஸே எஸ்பி சைலஜாவுக்கு கொடுத்தேன். அப்போ சின்ன பிள்ளை ஃப்ராக் இது போட்டுக்கிட்டு வந்து காலேஜ் படிச்சிருந்தாங்க அவங்க.
ஆமா.
அப்போது அதுக்கப்புறம் இந்த பாடல் வந்து பொங்கி வழியும் தேவ கிருபையை அவ்வளோ வந்து பாக்கியசீல ராகம் வைக்கலாம், அவ்வளோ ஈஸியான ராகமும் இல்லை அது.
ம். ஆமா.
அது எவ்ரி மைனூட் ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் நோட்டும் பர்ஃபெக்டாக பாடணும்.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் சூஸ் பண்ணேன்.
இல்ல அதுல கொஞ்சம் தப்பி போனா கூட அந்த சினிமா ஸ்டைல் வந்துரும் அது.
ஆஹா முடியாது, வந்துடும் வந்துடும். அதனால் எனக்கு கேட்டிங்கன்னா ஒன்று ஓப்பனாக சொல்கிறேன் உங்ககிட்ட, நான் சினிமா பாட்டை கேட்கறது கிடையாதுங்க. கேட்டால் அதுக்கு அந்த வார்டு அடிக்கும், என் மைண்டில் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
ஓ! ஆனா நீங்க போட்ட பாடல்கள் எல்லாமே நான் முதல்ல சொன்னது போல இந்த அடையாளங்கள் இல்லாம தனியா இருக்கு, தனியா இருக்கு.
ஆமாம் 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 இருக்கு.
இப்ப இந்த பாட்டை கூட
ஆமாங்க.
கிருபை மண்ணில் வந்தது
நானி நானி நீ இந்த நானி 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 நானா நான்
நன்னை நின்றது
நானி நானி நா
தேவ கிருபை மண்ணில் வந்தது.
மண்ணில் வந்தது.
இருங்க, அந்த பாட்டை கொஞ்சம் கேட்டுருவோம்.
Okay okay.
Okay.
பொங்கி வழியும் தேவ கிருபை மண்ணில் வந்தது. பொங்கி வழியும் தேவ கிருபை மண்ணில் வந்தது. இந்த மண்ணில் மறையும் பறைகள் காக்க தன்னை ஈந்தது. பொங்கி வழியும் தேவ கிருபை மண்ணில் வந்தது. கருவில் உதித்த தூய கனியே கவலை தீர்க்கும் கண்ணின் மணியே, கருவில் உதித்த தூய கனியே, கவலை தீர்க்கும் கண்ணின் மணியே, உளமெல்லாம் பூரிக்கும் தூய்மையே உந்தன் வரவே, உளமெல்லாம் பூரிக்கும் தூய்மையே உந்தன் வரவே, பொங்கி வழியும் தேவ கிருபை மண்ணில் வந்தது. சனி சக பக ச சனி சரி மரி நி சனி ச த ப ம க ப சனி த ப ம ப த ம க சனி த ப ம ப த ம க சரி ம சனி த ப ம ப த ம க சனி. உலகை மீட்கும் உண்மை குருவே, சிலுவை சுமந்த விந்தை மகவே, உலகை மீட்கும் உண்மை குருவே, சிலுவை சுமந்த விந்தை மகவே, பெருகிடும் வெள்ளமே தேவனின் அன்பின் ஊற்றே, பெருகிடும் வெள்ளமே தேவனின் அன்பின் ஊற்றே, பொங்கி வழியும் தேவ கிருபை மண்ணில் வந்தது.
அருமை, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாங் இல்லைங்களா இது? ரொம்ப நல்லா நல்லா கம்போஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், அஃப்கோர்ஸ், டெஃபினெட்லி டெஃபினெட்லி.